அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து அரபி வசிய முறை. இந்த அரபி வசிய முறை உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தரக்கூடியது. மிகவும் பழமையான ஒரு வசிய முறைங்கிறதுனால இது வந்து நம்பிக்கை முழு ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் இந்த சேனலை புதுசாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பயம் இருக்கும். இந்த மாதிரியான வசிய முறைகள்லாம் கையாளலாமா, பலன் தருமா, அல்லது ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது வருமா அப்படிங்கிற பயம் இருக்கும். நிச்சயமாக கிடையாது. எல்லாம் எளிமையான சக்தி வாய்ந்த தெய்வீகமான ஒரு வசிய முறைகள். ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்தணும், இல்லைன்னா பயன்படுத்தக்கூடாது. தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணுறது, செஞ்சு பார்த்து சும்மா செஞ்சு பார்ப்போமே நடக்குதா இல்லையா பார்க்கலாம் அப்படின்னு பண்ணுறது, இதெல்லாம் பலனே தராது. உங்கள் பக்கம் முழு, அதாவது நீங்கள் முழு நம்பிக்கை ஈடுபாடு கொண்டு பண்ணணும். அப்பொழுது தான் இது உங்களுக்கு பலன் தரும். இதுன்னு இல்லை, எந்த ஒரு வசிய முறையாக இருந்தாலும் சரி. இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒரு பெண் ஒரு ஆணையும், ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடியது. இதுக்கு வரைமுறை இருக்குது. நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி வரைங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன சொல்கிறேன், என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது வந்து காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணணும், கண்ட நேரத்தில் பண்ணக்கூடாது. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலையில் ஆறு மணி எட்டு மணிக்குள்ளே எப்போ வேணால் பண்ணலாம். காலையில் எட்டு மணி வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க, எப்போ வேணாலும் பண்ணலாம். முப்பது வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. கான்சன்ட்ரேஷன் இதுலேயே இருக்கட்டும். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாமல் பண்ணுறது நல்லது. அப்பொழுதுதான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். தனிமையில் உட்காந்து பண்ண சொல்கிறது உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் ஈடுபடுறதுக்கு தான் சொல்கிறது, தனிமையில் உட்காந்து பண்ணுங்க அப்படின்ட்டு. எந்த நோக்கத்திற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் ரெண்டு கோடுகள் போடுங்க. இங்கே ஒரு ரெண்டு கோடு போடுங்க. இங்கே வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு எழுநூற்றி எண்பத்தி ஆறு இப்படி கூட போடலாம்.
இங்கே வந்து அலீஃப் லாம் மீம். அலீஃப் ஒன்று மாதிரி இருக்கும், லாம் ஜே மாதிரி இருக்கும், மீம் கேள்விக்குறி மாதிரி இருக்கும். இங்கே மறுபடியும் அலீஃப் லாம் மீம், இங்கே அலீஃப், இங்கே லாம், இங்கே வந்து மீம் அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் பெயர்கள் எழுதுங்க. ரைட் ஹேண்ட் சைடு உங்கள் பெயர் வரணும். உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபரோட பெயரை போடணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அவங்களுடைய அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலையே என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், ஹவ்வா. ஆங்கிலத்துலேயும் எழுதி காமிச்சிடுறேன். போட்டு முடிச்சப்பறம் உங்கள் கையில் சென்ட்டு நான் ஆல்கஹால் அத்தர் இருந்தால் தடவலாம், அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்டராக கொஞ்சம் தடவி விட்டுடலாம். மடிச்சுக்கோங்க நல்லா. மடித்து உங்கள் கையில் ஏதாவது டேப் இருந்ததுனாக்கா அதை டேப்பால் நல்லா சுற்றிடுங்க. நான் சும்மா ஒன்று ஒன்று தான் சுற்றிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக சுற்றிடணும். சுற்றிட்டு ஒன்று இதை பாரமான பொருளை கீழே வைக்கலாம். பெரிய கல் கீழே வீட்டுக்குள்ளே வைக்க முடிஞ்சால் வைங்க. பயமாக இருந்தால் வெளியே போய் பெரிய கல் கீழே வச்சுருங்க. ரெண்டு கிலோவுக்கு குறையாமல் வெயிட் இருக்கணும். சின்ன சின்ன கல் கீழெல்லாம் வைக்காதீங்க, நல்லா அழுத்தம் கிடைக்கணும். அப்படி இல்லாதவங்க நூல் கட்டி மரத்தில் தொங்க விடலாம். மரத்தில் ஏறணும்னு அவசியம் கிடையாது. பெரிய செடி பூ பூக்கிற செடியாக இருந்தால் அதில் காற்றுல ஆகிற மாதிரி தொங்க விட்டுருங்க. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றியை அற்புதமான ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.